திமுக மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதிமுக மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டு 2026ல நீங்கள் வந்து தேர்தல் களம் ஆட போகிறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ குற்றத்தை குறைகளை சொல்லிட்டு நீங்கள் மறுபடியும் போய் கூட்டணி ஒன்று திமுக இல்லை அதிமுக கிட்ட போவீங்க. இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் பேசுகிற இது பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்ட தான் கூட்டணி போகிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ அவங்களவே குறை சொல்லிட்டு நீங்கள் அவங்க கூட போய் கூட்டணியில் இருந்தால் நீங்கள் எப்படி இதுவாக செயல்பட முடியும்னு நினைக்கிறீங்க?
போன தேர்தல் காலத்துல 8 வழி சாலை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணாங்க. அப்போ பாமக கூட்டணி கிடையாது, வழக்கு போடுறாங்க, என்னை மீறி என் மக்களுடைய நிலத்தை நீங்க கையகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு பிஜேபி, அதிமுக, பாமக கூட்டணிக்கு வராங்க. இப்ப இந்த வழக்கு எப்போ வருதுன்னா தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாவது மீண்டும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்தவங்க வந்து எம்பி எலெக்ஷனை வெற்றி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் காலத்தில் பயணிக்கிறாங்க. இந்த தீர்ப்பும் கரெக்டாக வருது. அப்போ பத்திரிகையாளர்கள் அன்புமணிக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஏங்க இப்போ நீங்க வந்து கூட்டணியில் இருக்கிறீங்க, இந்த 8 வழி சாலைக்கு நீங்க அதிமுக எதிராக வழக்கு போட்டீங்க, உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு, இப்போ இதை நீங்க எப்படி பார்க்குறது சொல்லும்போது இது நல்ல விஷயம், நான் வரவேற்கிறேன், மேல்முறையீடை மீண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் மீண்டும் கேள்வி கேட்குறாங்க, இல்லைங்க இப்போ நீங்க கூட்டணி இருக்கிறீங்களே, இது கூட்டணி விரிசல் ஆகாதா அப்படின்னு கேட்கும்போது இங்க பாருங்க, கூட்டணி என்பது வேறு, என் மக்களுக்கான பணி என்பது வேறு. 8 வழி சாலை வர வேண்டிய அவசியம் இல்லை, அதனால நான் எதுக்குறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு 14 வருஷமா தனித்துக்கிறார். இந்த மக்கள் மற்றவங்களை விட்டுருங்க, அட்லீஸ்ட் சீமானை வெற்றி பெற வைத்திடலாம். இல்லை என்றால் மற்றவர்களை இப்போ அந்த மீனவ பெண் காளியம்மா இருக்காங்க, அவங்கள வெற்றி பெற வெற்றி பண்ணிருக்கலாம். யாராவது பண்ணாங்களா? பண்ணலையே. அப்போ உங்க தனித்து நின்று வாக்கு வங்கி சிதறி போய் தோத்து தோத்து நிற்கும் பொழுது நமக்கு பின்னாடி வரக்கூடிய தூய்மையான வாக்காளர்களும் நல்ல இளைஞர்களோட வாக்கு வீணா போவதை விட நீ என் கூட சேர்ந்து நில்லு, நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்காக செய்வது பணி வந்து அன்புமணி பண்றாரு. அப்போ நம்ம வெற்றி என்பது நமக்கு முக்கியம். 2016 தனித்து நின்னார், யாரும் வாக்களிக்கல. அப்ப குற்றத்தை நம்ம ஒருத்தர் மேல மட்டும் சுமத்தக்கூடாது, நம்ம மேல இருக்க குற்றத்தை ஏற்றுக்கிறா மட்டும்தான் சமரசம் வரும், சமநிலை வரும். இதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இப்ப 2026ல கூட்டணிக்கு போனா கூட என் மக்களுக்கான விஷயம் என்ன அதை எடுத்துக்குவாரு. இவர்களை மீறி சட்டமன்றத்துல ஒரு தவறான செயலை கொண்டு வர முடியாது. இப்ப ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருக்கு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்தது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அல்லது வந்து விசிக்கோ எதிர்ச்சா? எதுக்கு இல்லையே. ஆனா பாமக எதிர்க்கும். இன்னைக்கு விவசாய வேளாண் மண்டல கொண்டு வந்து யாரு? அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அதுக்கு தொடர்ந்து போராட்டம் பண்ணது யாரு? பாமக.
அப்ப யாரானா ராஜா இருக்கட்டும், மக்கள்கிட்ட எனக்கு பவர் கொடுன்னு சொன்ன கேட்கிறேன், அவங்க தரல, அவங்க யாருக்கும் கொடுத்தாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு மந்திரியாக இருந்து மக்களுக்கான கேடயமாக இருப்பேன், மக்களுக்காக வாழந்து நிற்பேன், என்னை மீறி இது பண்ண முடியாது என்பதுதான் எடுத்துக்காட்டு. ஸோ அதனால கூட்டணி என்பது தவறு கிடையாது. அந்த கூட்டணிக்கு போயிட்டு செய்கின்ற தப்புக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஜாக்கிரதை தட்டக்கூடாது, பதுங்கிக்க கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்தாரு, ஒரு பட்டியல் சமூக தலைவர். அந்த மக்கள் மேலக்கு வரணும், இரு சமூக மக்களும் ஒன்னாக சொன்னாங்க, கொண்டு வந்து இருந்தாச்சுல திராவிட முன்னேற்ற ஆட்சியில. இதுவே வேற ஆட்சி இருந்தா திருமாவளவனுடைய கொந்தளிப்பு வேற மாதிரி இருந்திருக்கும். இங்க உள்ள காங்கிரஸ் உடைய செயல்பாடுகளோ கம்யூனிஸ்ட் செயல்பாடுகளோ வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவங்க எது செய்யலையே, ஏன் அமைதியா இருந்துட்டாங்களே? அப்ப அவர் வந்து பட்டியல் சமுதாய தலைவர் இல்லையா, பட்டியல் சமுதாய பிரதிநிதி இல்லையா? இன்னைக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பட்டியல் சமுதாயத்துக்கு அநீதி இழைக்கப்படுது இல்ல. திருமாவளவன் எல்லாத்துக்கும் சப்பக்கட்டு தான் கட்டுங்கிறாரு. என்னைக்காவது ஒரு அன்புமணி ராமதாஸ் வந்து நாங்க கூட்டணியில இருக்கிறோம், அதனால என் மக்கள் வதச்சிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிறாரா? அதெல்லாம் கிடையாது. தொடர்ந்து எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் சரி, எந்த கட்சி கூட்டம் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எதிராக அன்புமணியை மீறி அந்த மக்களுக்கு எதிராக வேலை செய்ய முடியாது. அதனால தான் நாங்க இப்பயும் சொல்றேன், அன்புமணி நினைக்கிறதுக்கு காரணம் அரசியலுக்காக இல்ல, வாழ்வதற்காக, வாழ்வாதாரத்துக்காக. அந்த தமிழகம் தளர்ந்து நிமிர்ந்து நிற்கணும்னா அதற்கு இன்றையிலிருந்து ஒரு தமிழகம் நம்ம என்ன பண்ணோம், ஆதரவு தெரிவிக்கணும், அவங்க பின்னாடி நிற்கணும் தான் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய செயல்பாடு.